ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ விஜயோட மனசுலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து மல்லியை வந்து பார்த்து வந்து சொல்லிட்டாங்க. என்னது மனசுலே இல்லையா? அவருடைய உருவம், தசை, நாடி, துடிப்பு எல்லாத்துலேயுமே வந்து நான் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறோம் நான். ஆனால் என்ன வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து சொல்கிறீங்களா? உங்களுக்கு வந்து இருக்குடி அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து மல்லி வந்து எப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் வந்து வச்சிருக்கேன் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உனக்கே வந்து அந்த வீட்டில் வந்து இடம் இல்லைன்னும் போது எப்படி வந்து என் மனசு வந்து தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்ம மல்லியை வந்து பார்க்கும்போது நீ வந்து இந்த வீட்டை விட்டு வந்து நான் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்குள்ளே நீயா வந்து வெளியே போயிடு, அதுதான் உனக்கு வந்து மரியாதை. இல்லை நானாக பிடிச்சி வந்து வெளியே தள்ளினேன் உனக்கு வந்து சுத்தமாக வந்து சூடு சொரணம், உங்கள் பெரியம்மாவை மாதிரி வந்து உனக்கு வந்து சூடு சொரணம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து சொல்லுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு பொசுக்குன்னு வந்து அந்த வார்த்தையை வந்து விடுறாருங்க. என்னடா என்னடா வளர்ப்பு இதெல்லாம் வந்து ஒரு வளர்ப்புன்னு சொல்லிட்டு வந்து உங்கள் அக்கா வந்து வக்காலத்து வாங்குறதுக்கு வந்து வராளே, அவளை வந்து முதல்ல பலார் பலார்னு வந்து நாலு இழுக்கணும், அவளுக்கு விட்டா வந்து எல்லாம் வந்து சரியாக போகுது அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா வந்து அந்த புறம்போக்கால தான் வந்து இவ்வளோ பிரச்சனையும் இத்தனைக்கு காரணம் வந்து அவளால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லியை வந்து போட்டு வாட்டி வதக்கி எடுக்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு வந்து அந்த பேக்கை வந்து வாங்கி வந்து செக் பண்ணுறாங்க. பேக்கை வந்து வாங்கி வந்து செக் பண்ணதும் வந்து மாத்திரை வந்து ரொம்பவே வந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தால் வந்து மாத்திரை இருக்குதானடா செய்யும், அதுக்குன்னு வந்து மாத்திரையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியுமா? எதுக்காக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மல்லி வந்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இவங்க வந்து தேவையில்லாமல் வந்து உன் பேக்கில் வந்து எதுக்கு வந்து மாத்திரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து பேச இது இல்லை, எனக்கு வந்து டிப்ரெஷன் ஓவர் ஆகிடுச்சு, அதனால் நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்பாயின்மெண்ட் வந்து என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. நான் வந்து போடல, அதுவும் வெண்பக்குட்டி தான் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க போல், அதனால தான் வந்து என்னை வந்து கூப்பிட்ருக்காங்க கால் பண்ணி. நான் போயிட்டு இப்படி வந்து என்னுடைய மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொன்னேன். அதுக்கான பிரச்சனைக்கெல்லாம் வந்து காரணம் வந்து இதுதாம்மா, நீ வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டான்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லியிருக்காங்க. உடனே வந்து நம்ம மல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து டேப்லெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, அந்த அளவுக்கு வந்து டேப்லெட்ஸை வந்து கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, டேப்லெட்ஸ் வந்து கொடுத்ததுனால வந்து என்ன, அது வந்து ப்ரெக்னென்சிக்கான டேப்லெட்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? அதுக்கான இது வந்து கிடையாதுங்க. கைனகாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி அப்படி இப்படி வந்து பண்ணி வந்து பார்க்கல. அதெல்லாம் வந்து விட்டுருங்க, நமக்கு அது தேவையில்லாது. அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கைனகாலஜிஸ்ட்டை வந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க.
எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்காக வந்து கைனகாலஜிஸ்ட்டை வந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதம் வந்து சொல்லி சொன்னாங்க. நீ வந்து மல்லிக்காக எதுக்கு நீ போய் வந்து கைனகாலஜிஸ்ட்டை வந்து பார்த்துட்டு வரணும் அப்படின்றது தானே வந்து என்னுடைய கேள்வி. அவள் வந்து அங்கே தான் வந்து போனா, அவள் வந்து இங்கே தான் வந்து போனா அப்படின்றதெல்லாம் வந்து உனக்கு எப்படி தெரிய வரும்? இதை வந்து கேட்கறதுக்கு வந்து உனக்கு வந்து துப்பு இல்லை ஏன்டா விஜய் நாயே, உனக்கு வந்து அது வந்து கேட்க முடியல. நீ வந்து அவள் வந்து அங்கே போனான்றதை மட்டும் வந்து உனக்கு வந்து தெரியும். சரி அங்கே போனால் அது வந்து என்ன பண்ணா அப்படின்றது வந்து உனக்கு வந்து தெரியுமா? தேவையில்லாமல் வந்து நீ வந்து மல்லியை மட்டும் வந்து போட்டு நோண்டிக்கிட்டே இருந்தால் நீ வந்து எதுக்காக வந்து அந்த வீட்டில் வந்து இருக்க புருஷன் சொல்லிட்டு, மல்லியோட புருஷன் சொல்லிட்டு பேசாமல் நீ வந்து நீயே வந்து டைவர்ஸ் கொடுத்துட்டு நீ இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போயிருமா, நான் வந்து உன்னெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சு நல்லா வந்து பார்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாயை திறந்து சொல்ல வேண்டியது என்னடா மூதேவி முட்டாள அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அசிங்கமாக வந்து விஜயை வந்து கேட்க தோணுது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து மூள அறிவே இல்லாத ஒரு ஆளை வந்து வச்சுக்கிட்டு எதுக்குங்க வந்து மல்லி வந்து அந்த வீட்டில் வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மல்லிக்கு வந்து எதனா ஒன்றுனா துடி துடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவளை வந்து வீட்டை விட்டு துரத்துடா அப்படின்ற இதில் தான் வந்து விஜய் வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியும். அவ்வளோ அழகாக வந்து கேக்கே வந்து நீ வந்து சென்னை தான் வந்து வந்து பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்களே, ஏன் இவங்க வந்து என்ன கேட்கலேவா வந்து பிறந்தாங்க? என்னடா இதெல்லாம் டே விஜய், உனக்கே வந்து அந்த இடத்துல வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு வந்து தோணலையாடா? நீ அவ்வளோதான்டா, நீ உன்னை வச்சுக்கிட்டெல்லாம் ஒரு ஆணியும் வந்து பிடுங்க முடியாது. உன்னையும் உங்கள் அக்காவையும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து டார்கெட் பண்ணிட்டீங்க, பண்ணுங்கடா, நடத்துங்கடா உங்கள் வேலையை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.